புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். திருப்பதி செல்பவர்கள் கவனத்திற்கு, திருப்பதி முதல் முதல்ல போகிறீங்கன்னா முதலில் தரிசிக்க வேண்டிய ஆலயம் திருச்சானூர் பத்மாவதி அம்பாள் ஆலயம். திருப்பதி நகரப் பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அலமேல் மங்காபுரம் என்று அழைக்கப்படும் திருச்சானூர் பத்மாவதி ஆலயம் அம்பாள் குடியிருக்கும் ஆலயம். திருப்பதி ஏழுமலையானின் கோரிக்கை வைக்கும் பொழுது முதலிலே தாயாரை சேவித்த பிறகுதான் ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம் உள்ளது. எனவே முதலில் திருப்பதி செல்பவர்கள் திருச்சானூர் பத்மாவதி தாயாரிடம் கோரிக்கை வைத்து பிறகு ஏழுமலையானை தரிசனம் செய்து வந்தால் நம்முடைய கோரிக்கைகளை தாயார் ஏழுமலையானிடம் சென்று சேர்ப்பதாக ஐதீகம் உள்ளது. எனவே திருப்பதி செல்பவர்கள் திருச்சானூர் பத்மாவதி தாயாரை சேவித்த பிறகே திருமலை சென்று ஏழுமலையானை சேவிப்பது என்பது ஐதீகம் உள்ளது. அப்படி சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆலய தரிசனம் தங்களுடைய பேர் ஆர்வத்தினால் தான் இந்த அடியன். நன்றி, வணக்கம்.